ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடமுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் 33இல் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இப்போ இந்த கிளாஸஸ்ல எல்லாம் நம்ம ராசிகளை பற்றி பார்த்துட்டு வரோம். என்னதான் ராசிகள் ஜோதிடம் ஜாதகத்தை பற்றி நம்ம படித்தாலும் அது வந்து ஒரு கடல், 7 கடல் மாதிரி. எவ்வளோதான் ஆழமாக போனாலும் அதுக்கு ஒரு எல்லையே இல்லாமல் ஆழமாக போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் ஜோதிடமும். இருந்தாலும் நம்ம வந்து நல்லா படித்து தெரிஞ்சுப்போம். எவ்வளோ ஆழமாக நம்மளால் படிக்க முடியுமோ அவ்வளோ ஆழமாக படித்து தெரிஞ்சுப்போம். இந்த ஜென்ரேஷனில் இருக்கிறவங்கள விட நம்ம அடுத்த ஜென்ரேஷன் நம்மள் தான் அடுத்த ஜென்ரேஷன் நம்மள் தான் வந்து, ஏன்னா நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். நம்ம பார்க்க ஆரம்பித்தா தான் வந்து இப்போ வந்து அடுத்த ஜென்ரேஷன் கணக்காகும். அதனால் இப்போ ஓல்டு ஜென்ரேஷனை விட நம்மளது நியூ ஜென்ரேஷன் நம்ம வந்து இப்போ சொல்கிறவங்களோட நல்லா தெளிவாக படிச்சுட்டு நல்லா நல்லா அப்படியே அக்யூரேட்டாக சொல்லலாம் அப்படின்னு ஒரு நோக்கத்தில் தான் உங்களுக்கு நான் இந்த கிளாஸ் சொல்லிகிட்டு இருக்கேன். மோஸ்ட்டாக நம்ம எல்லாத்தையும் படிச்சுட்டா நம்மளாலே அக்யூரேட்டாக சொல்ல முடியும். என்னதான் அந்த காலத்தில் முனிவர்கள் சித்தர்கள் எல்லாம் வாழ்ந்துருக்காங்க, ஆனாலும் நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணி நல்லா படித்தா அவங்க ஈக்குவலாக சொல்லலைனாலும் ஜஸ்ட்டு அவங்க அளவுக்கு சொல்லலாமே. அதனால் வந்து நம்ம நல்லா படிக்கணும். மோஸ்ட்டாக வந்து கிளாஸஸை ஸ்கிப் பண்ணாமல் நல்லா படிங்க. எந்த டவுட் இருந்தாலும் கீழே கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சரி வாங்க இப்போ டாபிக் உள்ள போகலாம். இன்றைக்கி என்ன டாபிக்னா ராசிகள் மற்றும் அதன் அதிபதிகள் அப்படிங்கிற டாபிக் தான். ராசிகளின் அதிபதிகள் அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி தான் இன்னைக்கு படிக்க போகிறோம். ராசிகளின் அதிபதிகள் அப்படிங்கிற டாப்பிக்கை நம்ம எதுக்காக படிக்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது அதிபதிகள்னா ஓனர். இந்தந்த ராசிக்கு யார் யார் ஓனர், இப்போ இந்தந்த வீடுக்கு யார் யாரெல்லாம் ஓனர் அப்படிங்கிற மாதிரி இந்தந்த ராசிக்கு யார் யாரெல்லாம் ஓனர் அப்படின்னு பார்க்கலாம். மோஸ்ட்டாக வந்து ராசிகளோட அதிபதிகள்னா யார் இருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். யார் இருக்கலாம், ஏதாவது மனுஷங்களா கடவுளா தெய்வமா அப்படின்னு டவுட்டாக இருக்கலாம். அது யாரும் இல்லைங்க, நம்ம முன்னாடி படித்த கிரகங்கள் தான். அந்த 9 கிரகங்களில் 9 கிரகங்களுமே இந்த 12 ராசிக்கு அதிபதியே இருக்க முடியாது. அந்த 9 கிரகங்களில் 2 கிரகம் ராகு கேதுக்கு சொந்த ராசி சொந்த லக்னம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அரக்கங்க, ஆல்ரெடி அவங்க ஃப்ளாஷ்பேக் சொல்லிட்டேன். அதனால இந்த 7 கிரகங்கள் தான் இந்த 12 ராசிக்கும் அதிபதியாக இருக்காங்க. எந்தெந்த ராசி, அதாவது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். இன்னும் இந்த டாபிக் பற்றி ஏன் படிக்கிறோம் அப்படின்னு நான் இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணல, பேசிக்காக தான் சொல்லிட்டேன். ஏன் படிக்கிறோம் அப்படின்னா அதாவது இப்போ இந்த ராசிக்கு இப்போ வந்து எக்ஸாம்பிளா மகர ராசி, கும்பராசி இப்படியெல்லாம் ராசிகள் இருக்கு. இப்போ கும்பராசின்னு எடுத்துக்கிட்டாலே கும்பராசி வந்து அதோட அதாவது அர்ச்சனை பண்ணுவாங்க. அர்ச்சனை பண்ணும்போது நட்சத்திரங்கள், ராசி இதெல்லாம் சொல்லி தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. அது ஏன் அப்படி பண்றாங்கன்னா, அது வந்து அவங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து சாமி கிட்ட வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக ரெக்கமெண்டேஷன் மாதிரி தான் அந்த அர்ச்சனை பண்றாங்க. அது வந்து அப்படி பண்ணி வந்து நம்ம அது ஏன் அப்படி பண்றாங்கன்னா, இப்போ ஒரு ராசிக்கு ஒரு அதிபதி இருப்பாங்க. கிரகங்கள் தான் அதிபதினு சொல்லிட்டேன். அந்த கிரகங்களுக்கு டைரக்டா சொல்லி பண்ணாம இப்படி இன்டைரக்டா பண்றது தான் இந்த டாபிக். இன்டைரக்டான எப்படின்னா, இப்போ ஒரு ராசிக்கு இவர் தான் அதிபதி. இப்போ வந்து சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து அதிகபட்சமான இருக்கவங்களே அவங்க ராசி, இப்போ கன்னி ராசி, சிம்ம ராசி, கும்பராசி, மகர ராசி அப்படின்னு அவங்களோட ராசி சொல்லிதான், நட்சத்திரங்கள் சொல்லிதான் அர்ச்சனை பண்ணுவாங்க. யாருமே சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, இது சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னு யாரும் சொல்றதில்ல. வந்து பூசாரி ஐயா கிட்ட யாரும் அப்படி சொல்றதில்ல. எல்லாருமே பூசாரி ஐயா கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ராசிக்கு அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது ஏன்னா இன்டைரக்டா யூஸ் பண்ற ஒரு வேர்டு தான் இந்த ராசிகள். டைரக்டா கிரகங்கள் பேர் சொல்லாம அந்த கிரகங்களோட சொந்த ராசிகளோட பேர் சொன்னா அது அந்த கிரகங்கள்லயும் சொன்ன மாதிரி தான். அதனாலதான் இந்த டாபிக் நம்ம படிக்கிறோம். இது அதுக்காக மட்டும் தான் டாபிக் படிக்கிறோம். இன்னும் வந்து இந்த டாபிக்ல வந்து நிறைய எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. ஆனால் நம்ம வந்து பேசிக்காக பார்க்கலாம். ஃபியூச்சர் கிளாஸஸ்ல நல்லா ஆழமாக பார்க்கலாம். இப்போவே நம்ம ஆழமாக படித்தாலும் கன்ஃபியூஸ் ஆயிரும், புரியாமல் போயிடும். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிச்சான்னு தெரியல. இருந்தாலும் வந்து இன்னொரு டைம் இந்த வீடியோ ப்ளே பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு ராசியோட அதிபதி ஏன் சொல்றேன்னா, ஒரு ராசிக்கு இவர் தான் அதிபதி. இப்போ எக்ஸாம்பிள் மகர ராசிக்கு சனி தான் அதிபதி அப்படின்னா அந்த சனி பகவானோட அனுகிரகம் அவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கும். ஏன்னா ஒரு சொந்த வீடு, சொந்த ராசிக்கானவர் சனி பகவான் அப்படின்னா கொஞ்சம் வந்து அந்த ராசிக்கு வந்து அவர் கொஞ்சம் நல்லது பண்ணுவார். ஏன்னா தன்னோட சொந்த ராசி தானே அப்படின்னு நல்லது பண்ணுவார். அதுதான் எக்ஸாம்பிள். அவங்கள வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணனாலும் டைரக்டா அவங்க பேர் சொல்லாம அந்த ராசி சிம்ம ராசி, மகர ராசி, கும்பராசி, மீன ராசி அப்படின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அதுக்காக தான். சரி, இப்போ வாங்க எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த கிரகம் அதிபதியா இருக்கு அப்படின்னு ஒன் பை ஒன்னா லைன் பை லைனா தெளிவா பார்க்கலாம். நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீன்ல காட்ட போற அந்த அந்த ராசி ராசி கட்டங்கள் அது எல்லாமே அந்த டீட்டெயில் எல்லாமே நீங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து படிச்சுக்கோங்க. ராசி ராசியின் அதிபதிகள் அப்படின்னு ஒரு டேபிள் இருக்கான காட்டுவேன். அதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு ஜெராக்ஸ் போட்டு படிச்சாலும் சரி, ஃபோனில் பிடிஎஃப் ஆக்கி படிச்சாலும் சரி, ஆனால் நல்லா படிச்சு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. <clears throat> சரி, இப்போ வாங்க பார்க்கலாம். முதல் ராசியான மேச ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அடுத்து ரெண்டாவது ராசியான ரிஷப ராசிக்கு யார் வந்து அதிபதின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் கிரகம் தான் அதிபதி. மூணாவது ராசியான மிதுன ராசிக்கு எந்த கிரகம் வந்து அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் கிரகம். அடுத்து நாலாவது ராசியான கடக ராசிக்கு எந்த கிரகம் வந்து அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அடுத்து அஞ்சாவது ராசியான சிம்ம ராசிக்கு எந்த கிரகம் வந்து அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அடுத்து ஆறாவது ராசியான கன்னி ராசிக்கு எந்த கிரகம் வந்து அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அடுத்து ஏழாவது ராசியான துலாம் ராசிக்கு எந்த கிரகம் வந்து அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அடுத்து எட்டாவது ராசியான விருச்சிக ராசிக்கு எந்த கிரகம் வந்து அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அடுத்து ஒன்பதாவது ராசியான தனுசு ராசிக்கு எந்த கிரகம் வந்து அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். 10வது ராசியான மகர ராசிக்கு எந்த கிரகம் வந்து அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். 11வது ராசியான கும்ப ராசிக்கு எந்த கிரகம் வந்து அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். 12வது ராசியான மீன ராசிக்கு எந்த கிரகம் வந்து அதிபதியா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். இவ்வளோதாங்க. இதுதான் 12 ராசிகளுக்கான அந்த அதிபதிகள். இந்த டாபிக் வந்து இவ்வளோதான். அதாவது பேசிக்காக வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ வந்து எல்லா அதாவது பொதுவாக நிறைய இது ஜோதிட சாஸ்திரம் படிக்கும்போது சில இது மாறும். இப்போ இந்த ராசிக்கு இது, இந்த ராசிக்கு வந்து அது, அப்படி இப்படின்னு மாறும். இந்த கலர்ஸ்ல இருந்து இந்த திசைகள் வரைக்கும் சில இதெல்லாம் மாறலாம். ஆனால் இந்த டாபிக்கு, இந்த ராசிகளின் அதிபதிகள், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக் அப்படின்றனால நீங்கள் எந்த ஜோதிட சாஸ்திரம் எடுத்து பார்த்தாலும் இது மாறாது, அப்படியே தான் இருக்கும். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தில் படித்தாலும் எந்த புக்கில் படித்தாலும் இந்த டாபிக் எல்லாமே இந்த ராசிக்கு வருது அதிபதி அப்படின்னு இருக்கு. ஏன்னா இது பொதுவாக சொல்லப்பட்ட கருத்துனால யாராலையும் மாற்றி எழுத முடியாது, மாற்றியும் படிக்க முடியாது. அதனால அந்தளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் இது. வந்து எப்படின்னா, ஒரு கார் எப்படி ஸ்டேரிங் இல்லாமல் ஓட்ட முடியாதோ அதே மாதிரி ஒருத்தரோட ஜாதகத்தை கணிக்கும் போதும் பார்க்கும் போதும் இந்த டாபிக் ராசிகளின் அதிபதிகள் அப்படிங்கிற டாபிக் இல்லாம இது படிக்காம நம்மளால ஒருத்தரோட ஜாதகத்தை கணிச்சு சொல்ல முடியாது. அதெல்லாம் நல்லா சொல்லணும்னா தான் நம்ம வந்து இந்த டாபிக் நல்லா படிக்கணும். அதனால நான் கொடுக்குறதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் வச்சு நல்லா படிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ பிரெயினில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு மிஷின்ஸை நம்ப முடியாது. முடிஞ்சால் நோட்ஸ் எடுத்து அப்படியே படிச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சரி, எப்போவும் சொல்கிற மாதிரி தான் இப்போவும் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிற மாதிரி தான் எப்போவுமே சொல்லுவேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம். பார்ட் 34இல் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.